மனமா படிப்பேன், ஸ்கூல்ல மனமா படிப்பேன். என் டீச்சர்லாம் மனமா சொல்லி தந்தா, தேனுவர் வண்டு மருதனை உண்டு தீங்கே கிடந்ததை கண்டு காணுவர் சம்பு விண்ணெண்ணெய் என்று தடங்கள் எடுத்து முன் கொடூரமா படிச்சேன்.
நான் பேசாமல் படிச்சுக்கிட்டு செவனேன்னு இருந்தேங்க. உண்டாமையா ஒன்னாதான்டா பாக்குறா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க. வாயலி போய் அந்த ஒரு வார்த்தையை சொல்லி என்னை பிச்சைக்கார புண்டை ஆக்கிட்டாங்க.
பள்ளி பருவத்தில் அருமையான வாழ்க்கை, எங்களுக்கு அருமையான வாழ்க்கை, என் நண்பன் வால்டருக்கு மிக அருமையான வாழ்க்கை தொடங்கியது.
நானும் என் நண்பனும் 1வதுலேருந்து 10வது வரைக்கும் பொண்ணுங்களே இல்லாத கிளாஸில் தான் படித்தோம். ஆனால் 11th வந்ததுக்கு அப்புறம் பொண்ணுங்கள், அதை பார்க்கும் பொழுது என்னுடைய மனது குளிர்ச்சி அடைந்தது. Good morning sir.
ஐயா குட் மார்னிங் ஐயா. Good morning, good morning. உட்காருங்க உட்காருங்க. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? ஆ சார் கேட்குது சார்.
ஆ தலைவா கேக்குதியா?
சரி ஓகே, பாடத்துக்கு போவோமா?
சார் என்ன சார், என்ன ஐயா என்ன இன்னும் புக்கு கூட கொடுக்கலையா?
ஆ sir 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 sir.
ஐயோ
என்னடா அவன் வந்தோடனே இப்படி அடிச்சு மண்டையை பொழுது விட்டோடா.
ஏ மாப்பிள்ள பொறுமையாரு, என்ன இருந்தாலும் நம்ம சார் அவன்.
சரி எல்லாரும் அவங்கவுங்க பேரை சொல்லுங்கள். சார் குட் மார்னிங் சார், என் பேர் P Ramanujan sir.
Sir என் பேர் காவியா.
Sir Perumal sir.
Pandi.
Walter.
அட்டோக்கு. Example எப்படி எழுதிருக்கீங்க? நல்லா எழுதிருக்கீங்களா? மார்க் நல்லா வந்திருக்கா?
தலைவா மார்க் தரமாக வந்திருக்கியா, 178.
சூப்பராக வந்திருக்கு சார். 500.
அருமை தலைவா, 250.
500க்கு 480 சார்.
வாத்தாளக 10th 11th 12th கூட்டினாலே எனக்கு 400 தான் வரும் போல.
விடு விடு மச்சான், ஒரு நாள் நம்மளும் ஜெயிப்போம்டா.
சும்மாரா தாயலி.
Thank you sir.
Thank you sir.
Okay, நாளைலேருந்து பாடம் நடத்த ஆரம்பிச்சலாம். நாளைக்கு புக் கொடுத்துருவாங்க.
சரியா சரியா கிளம்பியா முதல்ல கோத்தா கிளம்புடாடே.
சும்மா வீட்டுக்கு போகிற நேரத்தில் வந்து டிப்ரெஷன் கொடுத்துருக்கான். போடா.
தம்பி தம்பி எந்திரியா, ஸ்கூலுக்கு போகணுமே, எந்திரியா, டைம் ஆச்சு பாரு, எந்திரியா.
அம்மா இன்னும் கொஞ்ச நேரமாமா.
டைமில் டைமில் எந்திரி எந்திரி கிளம்பு. சாமி வேகமாக சாப்பிடியா, டைமில் பாரு.
ஹாய்டா மாப்பிள்ள, குட் மார்னிங்டா. என்ன மாப்பிள்ள காலையிலே சோகமாக இருக்க?
காலையில் எழுந்திரிச்சு சுட்டி டிவியை போடுறேன் மாப்பிள்ள, வருத்தப்படாத சங்கம் தொடரணும் போட்டாங்க. காலையிலே ஒரு வெறி புண்டாகி போச்சு மாப்பிள்ள, காலையிலே டிப்ரெஷன்.
விடு விடு மாப்பிள்ள, நானே ஜாக்கி சான் முடியிறப்பான்னு எந்திரிச்சேன்.
சரி வா போவோம். அங்கே போனால் அவன் என்ன பண்ண போகிறான்னு தெரில. இன்னைக்கு பாடநாத்தின நேரம் சொன்னான் மாப்பிள்ள.
வா மச்சான், அவன் ஒரு ஆளுன்னுக்கிட்டு வாடா டே. Good morning
Good morning sir.
காலை வணக்கம் ஐயா.
sir.
Good morning, உட்காருங்க. சரி நம்ம கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடலாம், டைம் இல்லை, பப்ளிக் ரொம்ப நெருங்கிருச்சு. சார் என்ன சார் நேத்தா ஸ்கூல் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே பப்ளிக் நெருங்கிடுச்சுட்டீங்க.
ஒரு அளவு இந்தாமனே.
சரி, நம்ம டாபிக் போயிடலாம். பாரம்பரியத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, பாரம்பரியத்தை பற்றி நான் நல்லதாக தான் நினைக்கிறேன்.
சார், பாரம்பரியம் இருக்கிறப்ப வரைக்கும் நல்லா இருந்துச்சு சார் கலாச்சாரம். இப்போ வந்து அழிஞ்சுக்கிட்டே போகுது சார்.
கரெக்ட். தம்பி சொன்னது 100க்கு 100 கரெக்ட். மச்சான், அவன் சொன்னது தான்டா பாராட்டுறா, நீ சொன்னதை அவன் கண்டுக்கவே இல்லைடா. டேய் சங்கட்டடா மாப்ள.
சாரி மச்சான், நீ கண்டுபிடிச்சிட்டியாடா?
அப்போ நம்ம அந்த கலாச்சாரத்தெலாம் திரும்ப கொண்டு வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
ஐயா, 24 வாட்ச் தயாரிச்சா கரெக்டாக இருக்குமியா.
மச்சான் செம்ம கலாய்டா. இப்போ ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கப்ப தம்பி ராமானுஜன் கையில் ஒரு ஓலைச்சுவடி கிடைக்குது. இன்னொரு பையன் நடந்து போயிருக்கான். தம்பி, அந்த லாஸ்ட்டில் உன் பேர் என்னப்பா?
Sir Walter.
டேய் மச்சான், கெத்த காமிக்கிறேன்.
என்ன பாவா கெத்த காமிக்கிறீங்க?
மாஸ்டா மச்சான். இப்போ நம்ம தம்பி நடந்து போயிட்டுருக்கப்ப அவர்கிட்ட ரெண்டு பெரிய செவ்வாழை பழம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மச்சான் டேய் சங்கடடா, பெருத்த சங்கடடா, பெரிய செவ்வாழை
காப்பர் Walter எங்கிட்ட ஒரு வாழைப்பழம் தான் வந்துட்டு ரெண்டாடாடி.
சார், ஏன் அந்த ஓலைச்சுவடி ஏன்ட்ட கொடுத்துட்டு ராமானுஜத்திட்ட வாழைப்பழத்தை கொடுக்க வேண்டியது? சார், தேவை இல்லாமல் நீங்கள் வார்த்தையை விட்டு தமிழ் நானே எடுத்துட்டு இருக்கவனே யார் யார் மேக்ஸ் பக்கம் போக சொன்னது?
சர்ரா சர்ரா தம்பி உட்காரா.
பிள்ளை மாதிரி வம்புழுத்தா தான் இந்த தாய்களுக்கு தூக்கமே வரும் போல.
தம்பி கிளாஸ் ஓவர், நாளைக்கு பார்ப்போம். Walter பாய்டா.
மச்சான், நீ வந்ததுலேருந்து ஒன்று நோட் பண்ணியா?
நோட் பண்ணல, பென் பண்ண. என்ன மாப்பிள?
முன்னாடி உக்காந்துருக்கல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ஒன்றா மச்சான் அப்பப்போ திரும்பி பாக்குது.
டேய் டேய் ஓட்டாத, அமைதியாரு.
சத்தியமா மாப்பிள்ள ஒன்றை தான் பாக்குது. நான் நிறையா வாட்டி நோட் பண்ணேன்.
வேணாம் மச்சான், லவ்லாம் வேணாம்டா. படிச்சுட்டு ஒழுங்கா வேலைக்கு போகணும்டா. டேய், பொண்ணுங்க பின்னாடி சுத்தினா டைம் வேஸ்ட் மாப்பிள, நிறைய டைம் வேஸ்ட்டாக போயிடும்.
பரவாயில்லையே, இந்த வயசுலேயே நல்லா பேசுறானே.
மச்சான் லைட்டாக தூக்கம் வருது, லைட்டாக தூங்கிக்க வாடா.
தூங்குடா மச்சான், டீச்சர் வந்தா நான் எழுப்பி விட்டுறேன். பொண்ணு ஒன்றா மச்சான் அப்பப்போ திரும்பி பாக்குது.
என் உலகமே நீ தாண்டி மச்சான்.
சொல்றா.
அந்த பொண்ணு உண்மையாவே என்னைய தான் பாத்துச்சா மாப்பிள்ள?
இப்பதான் யோகிய புள்ள மாதிரி பேசிக்கிட்ட லைஃப் தான் முக்கியம் அப்படின்னு இப்போ எதுக்கு அதை கேட்குற?
நான் மச்சான், நான் கேட்காம வேற யாரா கேட்பா? சரி விட்டு, நீ சொல்லலைன்னா விட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்றேன்டா தாயில, ஒன்னே தான் மச்சான் பார்த்துச்சு.
என்னுடைய நண்பன் சொன்ன அந்த ஒரு ஓல் மச்சான், இனியிலேருந்து அந்த பிள்ளை நான் லவ் பண்ணலான் இருக்கேன்டா.
சப்பாஸ் மாப்பிள்ள, சப்பாஸ். வந்த வேலை முடிஞ்சு.
Good morning teacher.
Good morning பா, எல்லாரும் உட்காருங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் டீச்சர்.
ஓகே, என்னோட பேரு மகேஸ்வரி. நான் இந்த மாதிரி டைப் நீங்க போன வருஷம் படிச்சு மோசம் உங்ககிட்ட தெரிஞ்சுக்கங்க. நான் சொல்ற பேசலாம் கேட்டேன் நீங்க ஃபாலோ பண்ணா நானும் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா இருப்பேன். இல்லாட்டியா பண்ணா ஏன் வேலை பார்க்க ஆரம்பிச்சு, ஓகேவா?
என்ன மச்சான், அந்த டீச்சர் வந்தவொடனே எப்படி பயமுறுத்துறாங்க?
மச்சான் ஆய் வர மாதிரி இருக்குடா.
சரி, நம்ம பாடத்துக்கு போயெல்லாம் எல்லாம் உட்காருங்க.
நாளைக்கு நடத்தலாம். நாளைக்கு நடத்தலாம் டீச்சர்.
சரி சரி, நாளைக்கு நடத்தலாம். உன் பேர் என்னம்மா?
காவியா டீச்சர்.
என்னம்மா புரியல, என்ன சொல்லு?
காவியா டீச்சர்.
பேருமா மதைய சத்தமெல்லாம் பேசு, கலை சாப்பிட்டியா இல்லையா?
காவியா டீச்சர்.
என்னடி சொல்ற?
மச்சான் இதான்டா சந்தர்ப்பம்.
டீச்சர் இப்போ எதுக்கு தேவையில்லாம அந்த பிள்ளைய மிரட்டிட்டே இருக்கீங்க? அந்த பிள்ளைங்க உடம்பு சரியில்லை உங்களுக்கு தெரியுமா? நேற்றுல இருந்து உடம்பு சரியில்லை, அது எங்க எல்லாருக்குமே தெரியும். சும்மா தேவையில்லாம யாரும் டிஸ்டர்ப் பண்ணி சும்மா இருக்கு டீச்சர். பாவம் டீச்சர் அந்த பொண்ணு.
உடம்பு சரியில்லையாம்மா? சொல்லாம தியாவா? சரி சரி உட்காரு உட்காரு. சரி ஓகே, நாளைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Walter.
மச்சான் மச்சான் அந்த பொண்ணு உன்னைய கூப்பிடுதுடா டேய்.
ஆ சொல்லு காவியா.
ரொம்ப தேங்க்ஸ்ரா.
ஏ சி பரவாயில்ல காவியா, எதுக்கெல்லாம் thanks சொல்கிற? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு சரியா, நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரிடா Walter.
அந்த பொண்ணை என் நண்பன் காப்பாற்றியதால் அந்த பொண்ணுக்கு என் நண்பன் மேல் ஒரு ஈர்ப்பு வந்தது.
Walter good morning. Walter பைடா, போயிட்டு வரேன்.
பத்திரமா போ சரியா, போயிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணு.
ஆ என்னது? சரிதான் போடா டேய்.
சரி சரி போயிட்டு வா போயிட்டு வா. ஓஹோ இதுதான் காதலா? ஆடாடா என்ன சாங்கியா டாடி, ஐயோ சவுண்டை வையா ஏயா நீ வேற. ஆடாடா ஆடாடா ஆடாடா. அப்புறம் அந்த பொண்ணு என்னை அடிக்கடி திரும்பி பார்க்க ஆரம்பித்தது. என் மனதுக்குள் பூகம்பம். மச்சான் நான் முடிவு பண்ணிட்டேன்டா, கட்டுனா இவ்வளோ மாதிரி பொண்டாட்டியை தானே கட்டுவேன்.
என்னான்னு இல்லாட்டி டேய் மச்சான் என்னடா இப்படிலாம் பேசுகிற?
ஒரு வகையில் நீயும் காரணம் தான் மச்சான் என் லவ்வுக்கு. ரொம்ப தேங்க்ஸ்ரா மச்சான்.
டேய் டேய் மச்சான் டேய் டேய் அப்படிலாம் பேசாதடா மச்சான். டேய் மச்சான் தெரியாமல் சொல்லிட்டேன் அந்த பிள்ளை உன்னைய பார்க்குதுன்னு. காவியா நான் உன்ட்ட ஒன்று கேட்கணும்.
ம் கேளுடா ராமானுஜம்.
ஹே நீ அந்த லாஸ்ட்டில் உட்காந்துருக்க பையனை லவ் பண்ணுறியா?
ஏய் ஏன்டா கேட்குற?
இல்லை இல்லை, நான் உங்களை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்கள் நடவடிக்கை சரியில்லை. படிப்பு தான் காவியா நம்மளுக்கு முக்கியம். அதுவும் அவன் ஒழுங்காகவே படிக்க மாட்டான்.
தம்பி ராமானுஜம் கொஞ்சம் எடுத்து கையில் கொடுத்துருவே, ஒழுங்கு புண்டே உட்காந்துக்க புண்டாமான.
டேய் கேட்டுட்டு தான் இருக்கியா Walter? சாரிடா, சும்மா விளாட்டுக்கு பேசினேன்டா.
என்ன மாப்பிள்ள உன் ஆள் 12த்துக்காரங்களோட பேசிகிட்டு இருக்கேன், என்னம்மா?
டேய் டேய் ஏரியாக்காரனா கூட இருப்பான் புண்டாமான, என்ன கெடுக்கலான்னு பார்க்குறியா?
அடே மாப்பிள்ள அப்படிலாம் இல்லைடா.
யாழை பற்றி எனக்கு தெரியும்டா டேய் புண்டாமான.
விட்டு போயிடுவானா?
டேய் கையில் மாட்டினேன் மாப்பிள்ளை February 14 ஆள்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணலான் இருக்கேன்டா. நாளைக்கு இந்நேரம்லாம் ப்ரொப்போஸ் பண்ணி பொண்டாட்டி ஆக்கிடுவேன். ஐயா எப்படா நாளைக்கு வரும் உம்மால?
ஆ தம்பி, அன்ஃபார்ச்சுனேட்லி நாளைக்கு உங்களுக்கு லீவ் விட்டாங்கப்பா. நீங்கள் திங்கக்கிழமை வந்தால் மட்டும் போதும்ப்பா.
சார் என்ன என்ன? ஐயா அதெல்லாம் கிடையாது, நான் நாளைக்கு வருவேன். எனக்கு பாடம் நடத்துங்க, நான் நல்லா படிக்கணும், அவ்வளோதான்.
அடே டேய் மச்சான் மச்சான் என்னடா பண்ணிகிட்டு இருக்க? இவங்களாம் ஞாயிற்றுக்கிழமையே ஸ்கூல் வைப்பாங்க, அதிசயமாக வெள்ளிக்கிழமை லீவ் விட்றாங்க. விட்றா, திங்கக்கிழமை வருவோம்டா.
மச்சி நீ படித்து புழுத்துனதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். முடியாது, நீ திங்கக்கிழமை வா.
டேய் அது உனக்கு சொன்னா புரியாது புண்டாமானே, அமைதியாக மட்டும் இரு.
ஆ தம்பி, உன்னோட படிப்பு உணர்ச்சி புரியுதுப்பா. அதுக்கு நான் என்னப்பா பண்ணுறது? கவர்மெண்ட் லீவ் விட்டாங்கப்பா.
என் ஆள்கிட்ட வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ப்ரொப்போஸ் பண்ணலான்ட்டு இருந்தேன். ஆனால் அன்னைக்கு முடியலை, ஸ்கூலு லீவ் விட்டாங்க. அதுக்கு பதிலாக திங்கக்கிழமை ப்ரொப்போஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ஏ சூப்பர்ரா மச்சி.
ப்ரொப்போஸ் பண்ண அக்செப்ட் பண்ணுவாளா என்ன பண்ணுறதுன்னு வேறு தெரியலையே. டாடி டாடி இப்போ திங்கக்கிழமை அந்த பிள்ளை ப்ரொப்போஸ் பண்ணா ஐயோ ஒன்றும் இல்லையா டாடி?
என்னடா
விடியா விடியா டாடி, உனக்கு சொன்னா புரியாதியா?
உண்மையாகவே அவன் லூசு புண்டை தான் போல.
டேய் சாப்பிட்டு போடா.
அம்மா சோறுலாம் வேணாம்மா, முக்கியமான கிளாஸ் இருக்குமா.
பாத்தியாங்க நம்ம பிள்ளைய படிப்பு மேலே எவ்வளோ ஆர்வம்னு. நீங்கள் எப்போ பார்த்தாலும் நம்ம பிள்ளைய திட்டிக்கிட்டே இருக்கீங்க.
இந்த 5 வருஷத்தில் பார்ப்போம் பிள்ளையோட வளர்ச்சி என்னான்னு.
காவியா ஓய்.
சொல்லுடா Walter.
I am Walter. நான் இதை உன்கிட்ட சொல்லியே ஆகணும். நான் உன்னை லவ் பண்ணணும்னு நினைக்கல. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கல.
நானுமே நினைக்கலடா.
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கல. ஆனால் அதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நடந்துருச்சு. I love you சொல்லும். என்ன காவியா யோசிக்கிற?
நானும் உன்னை லவ் பண்றேன்டா Walter.
அன்றைய நாளில் என்னுடைய நண்பன் மிகவும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தான்.
அப்புறம் என்ன மச்சான், ஆள் வேறு ஓகே சொல்லிடுச்சு. சரி ட்ரீட் வையே.
எவ்வளோ வேணுமோ சாப்பிடுங்களா மாப்பிள்ள.
ஏ மச்சி ரொம்ப தேங்க்ஸ்டா.
காசு மட்டும் கொடுத்துருங்கடா. ஓய் பொண்டாட்டி.
சீ போடா Walter.
ஹலோ கவிச்செல்லம்.
சொல்லுடா Walter, என்ன பண்ற?
உன்னை தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஐயோ சோடா.
உங்க அப்பா வேண்டி இன்னும் போலீஸ் பிடிக்காம இருக்கு.
ஏன்டா, எங்க அப்பா என்னடா தப்பு பண்ணாரு?
ஆமா, மயிலை வீட்டில் வளர்த்துட்டு இருக்காரு, அப்புறம் போலீஸ் பிடிக்காதா?
டேய் லூசு, எங்க அப்பா எங்கடா மயில அழகாரு மென்டல் டைலி.
ஏ நான் மயில்னு சொன்னது என்னடி, ஐயோ உனக்கு புரியலையா? சரி விடு, என்ன சாப்பிட்ட?
பூரி சாப்பிட்டேன்டா. நீ?
நான் வந்து காவியா அந்த டெய்ரி மில்க்கு.
ஓ தேங்க்ஸ்டா.
காவியா அந்த கிண்டர் ஜாய், காவியா அந்த கிட்கேட், காவியா அந்த ஃபியூஸ், காவியா அந்த 5 ஸ்டார்.
பாத்தியாடா மச்சி, வாங்கி கொடுன்னு சொன்னாலே நம்மளுக்கு வாங்கி கொடுக்க மாட்டான். ஆனால் அங்கே வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கான்டா.
மாப்பிள்ள ஆளுக்கு இவ்வளோ செலவு பண்ணுற, இல்லை ஒரு 100 ரூபா போட்டு ஒரு செருப்பு வாங்கிக்கடா. அவன் செருப்பு பிஞ்சு போச்சு பாடுறா.
ஏ மச்சான் நல்லா தான்டா இருக்கு, பரவாயில்லடா.
ஏதோடா நல்லா இருந்தா சரிதான்.
கடைசியாக 11th முடித்து விட்டு 12th public exam நெருங்கியது.
தம்பி எல்லா சப்ஜெக்டும் நடத்தியாச்சு, இதுக்கு மேல உங்க கையில தான் இருக்கு, நல்லா படிச்சு பாஸ் ஆயிருங்க.
சார் சார் என்ன சார் எங்க சார் நடத்துறீங்க?
சார் நீங்களாம் நடத்த ஒரு குண்டையுமே
சத்தியமா ஒரு புண்ணியமே தெரியாது.
சரி சரி, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அவன் குறிச்சு விடுறேன், வீட்டில் போய் படிச்சிருங்க.
ஆ அப்படி சொல்லு. கவி செல்லம், ஸ்கூல் வேற முடிக்க போறோம், எனக்கு ரொம்ப கவலையா இருக்குடி.
சொல்றா Walter. எனக்கும் ரொம்ப கவலையா இருக்குடா Walter.
லவ் you D பொண்டாட்டி.
Walter அழுவுறியா என்ன?
இவங்க வேற இந்த நேரத்தில் கால் பண்றாங்க. ஒரு நிமிஷம் இருடி. என்ன மாப்பிள?
ஏ மாப்பிள்ள டே, இந்த பிசிக்கல் ஏதோ போட்டிருக்காடா மாப்பிள்ள, அது என்ன சப்ஜெக்டா தமிழ்ல?
அது வந்து தமிழ்ல வந்து வேதியியல்னு அர்த்தம் மாப்பிள. என்னடா நீ?
ரொம்ப thanks மச்சான். சரி மச்சான்.
பொண்டாட்டி வந்துட்டேன். ஹலோ.
कॉल को होल्ड पे रखा है, कृपया लाइन पर बने रहे।
ஏ சாரிடா Walter, நீ ஹோல்டில் போட்டு ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருந்தியா, அதான்டா இது என் ஃப்ரெண்டு கால் பண்ணுச்சு, அதான் நான் பேசிட்டு இருந்தேன். சாரிடா.
பரவாயில்ல பரவாயில்லடி. சரி படிக்கலையா?
ஆந்தா படிக்கணும்டா, இனிமேல் தான் படிக்கணும்.
சரி போய் படிப்போ. Tata, I love you.
ஆ சரிடா Walter, டாட்டா. சீ போடா.
என்ன நைட்டு 12 மணிக்கு ஆன்லைனில் இருக்கா? ஒரு வேளை நெட்டாக ஆன்லைன் வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டா போல.
ஏய் சாரிடா Walter, நான் 9 மணிக்கெலாம் தூங்கிட்டேன்டா. காலையில் தான்டா எழுந்திரிச்சு பார்த்தேன்.
ம், தெரியும் தெரியும் தங்கம்.
9 மணிக்கெலாம் தூங்கிட்டேன்டா.
எக்ஸாமுக்குலாம் படிச்சிட்டியாடி?
ஆ, நான் படிச்சிட்டேன்டா, நீ படிச்சிட்டியா?
ம், எல்லாமே தெரியும். பேர், ரெஜிஸ்டர் நம்பர் எல்லாமே படிச்சிட்டேன்.
என்ன பரீட்சை டென்ஷனில் இருக்கீங்களா? ஒரு டென்ஷனும் வேணாம், எந்த பயமும் வேண்டாம். இது ஜஸ்ட் இன்னொரு பரீட்சை, அவ்வளவுதான்.
டேய் மச்சான், உன் ஆள் டுவெல்த்துக்காரனுக்கு ஆல் the best சொல்லியிருக்குடா.
All the best தான்டா சொல்லிச்சு, I love you சொல்லிச்சு.
ஆ பாபா, அவனை பார்த்தா ஐசேஜில் வர விட்டுமா இருக்கான் பாபா.
சரி அதை விட்றா, என்னடா படிச்சிட்டியா என்னடா? அன்னைக்கு என்ன எக்ஸாம்னு எனக்கு தெரியல மச்சான்.
மச்சான் நானே உன்னை நம்பி தான்டா வந்தேன்.
அடே மச்சி, ரெண்டு பெண் இருக்காடா.
உண்டா பண்ணே, டேய் போடா அங்கிட்டு.
ஏய் எல்லாம் படிச்சிட்டிங்களாடி?
ஆ, நைட்டு எல்லாமே நான் படிச்சிட்டேன்டி.
நானும் புக்கு ஃபுல்லாக படிச்சிட்டேன்டி. நெக்ஸ்ட் சென்டம் தான்.
பாவா, என் ரெஜிஸ்டர் நம்பர் என்ன தெரியுமா பாவா?
பாவா, என்னோட பேருக்கு ஸ்பெல்லிங் சொல்கிறீங்களா?
அருமையா பாவா.
மாப்பிள்ள, உங்களுக்கு தெரிஞ்சதை நீ எனக்கு சொல்லு, எனக்கு தெரிஞ்சதை நான் உனக்கு சொல்கிறேன், புரியுதா?
ம், புரியுதுடா மச்சான். டேய் மச்சான், உங்களை நம்பி தான்டா இருக்கேன், சொல்லி கொடுத்துருங்கடா.
ஆ பாபா, புஸ் புஸ் அப்படின்னு சொன்னால் திரும்புங்க பாவா, அதான் பாவா நம்ம கோடு வேடு.
ஆ சரி பாவா, கை விட்றாதீங்க, உங்களை நம்பி தான் நானும் இருக்கேன், பார்த்துக்கலாம்.
ஆ சரி வா பாவா, எந்த காலில் போய் பாட்டு வருவோம்.
Walter 8, அட்டோக்கு 7, பாண்டி 12, பெருமாள் 30.
யோ பாவா, என்ன
மச்சான் இப்போ என்னடா பண்ணுறது?
வாழணும்னு ஆசையோட வந்தவன இது என்ன ஆள்னே தெரியல, எல்லாம் ஒரே மாதிரி உட்காந்துருக்காங்க. எங்கள் கிளாஸ் ரூமில் ஒரு ராமானுஜனாலே எனக்கு டென்ஷன் ஆகும். இந்த கிளாஸ் ஃபுல்லாக ராமானுஜமாக இருக்காங்க.
ரோட்டில் நடக்கிறப்ப பொண்ணுங்க ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்ட வந்தாலே தலை குனிஞ்சு நடப்பேன்டா. என்னைய போய் பொண்ணுங்களுக்கு நடுவில் உட்கார வச்சிட்டீங்களாடா.
ஆ சார், என்ன சார் பக்கத்தில் ஆண்டியெல்லாம் உட்காந்துருக்கு.
டேய், அவங்களே எக்ஸாம் எழுத வந்தவங்க அந்த ஆயமுட்டு எழுதுறா. கொஸ்டின் பேப்பர் எல்லாமே கொடுத்தாச்சு. நான் சொல்றப்ப தான் ஆன்சர் எழுதணும், அது வரைக்கும் அமைதியா இருங்க. முதல்ல உங்க கொஸ்டின் பேப்பர்ல உங்க ரெஜிஸ்டர் நம்பர் மட்டும் போடுங்க.
சார், Walter னு எழுதிட்டேன் சார்.
உங்க உம்மா நான் தெரியும், நான் என்னடா சொன்னேன்?
தம்பி, மெயின் பேப்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் சின்னது தப்பு இருந்தாலுமே லாங் மாட்டாங்க.
ஆ சார், மெயின் பேப்பரில் ஊ போட்ட ஆரம்பிச்சிட்டேன் சார்.
அட யாரும் தெரிய மாட்டேன் உள்ள.
பொண்ணுங்க முன்னாடி சங்கடப்படுத்திட்டானே, நீ நைட்டே போய் தொங்கிட வேண்டியதான் பேர் எழுதி வச்சுட்டு.
சப்ஜெக்ட்னு போட்டுக்கிறதுல அவங்களோட சப்ஜெக்ட் என்னவோ அதை போடுங்க.
ஆ சார், அகனக்குள்ளே வந்து நான் என் பேர் எழுதிட்டேன் சார்.
தாயலி மோனே சப்ஜெக்ட் மட்டும் பேர் எழுதணும். இன்னும் தாயலி மோனே அவ்வளோ நீ 5 வருஷத்தை எழுத முடியாது, வீட்டுக்கு கிளம்பு.
தலை, இதுக்கு என்ன ஆன்சர் வரும்?
சார், இவன் என்கிட்ட கொஸ்டின் கேட்குறான் சார்.
அடி கொம்பால சார். இல்லை சார்.
இந்த பூ வச்சு என்ன பண்ணுவாங்க? என்னடா பண்ணுவாங்க இதை வச்சு? ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஒன்றுமே படிக்கலையா, ஏதாவது சொல்லித்தாங்க. ஐயோ ப்ளீஸ்யா.
டேய் மச்சான் ஒன்றுமே இல்லைடா, 10 ஃபஸ்ட் 1 மார்க் மட்டும் தான்டா எழுதுனேன், அதுவும் தப்பு தப்பாக போட்டு விட்டேன்டா.
பாவா என்னையெல்லாம் வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க பாவா.
மச்சான் உனக்கு கூட பரவாயில்லடா, என் பக்கத்துலலாம் தாய்லி மையன் நாசமாக போகிற புண்டாமையெல்லாம் வந்து உட்காந்துட்டான் மாப்பிள்ள. போட்டு விட்டு மாட்டி இருப்பேன்டா மாப்பிள்ள. நேரம் நம்ம கிளாஸ் ராமானுஜம் மாதிரி 30 பேர் உட்காந்துருக்காங்க என்னை சுற்றி.
ரொம்ப சங்கடம்டா மாப்பிள்ள.
ஏய் எல்லாம் எழுதிட்டீங்களாடி?
எல்லாமே முடிச்சிட்டேன்டி. எனக்கு தெரிஞ்சு 90 மார்க் வரும்டி. நான் ஒரே ஒரு ஒன் வேர்ட் மட்டும் தப்புன்னு நினைக்கிறேன்டி.
ஓய் செல்லம்.
டேய் Walter, எக்ஸாம் எப்படி எழுதிருக்க?
அதை விட நீ எப்படி எழுதிருக்க?
எல்லாமே எழுதிட்டேன்டா.
எனக்கு சோகமாக இருக்கு காவியா.
எனக்கும் தான், அன்னைக்கு தான் லாஸ்ட் எக்ஸாம், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கவே மாட்டோம்.
பார்க்க மாட்டோமா?
இல்லடா, இந்த ஸ்கூல் அவ்வளோதான் முடிஞ்சுல, இதுக்கப்புறம் நம்ம பார்க்க மாட்டோம் ஸ்கூல்ல அப்படின்னு சொல்றேன்.
ஏ இப்படி பண்ணலாம்டி.
எப்படி?
நான் எந்த காலேஜ் சேர்றேனோ அந்த காலேஜில் நீயும் சேரு, நீ எந்த காலேஜ் சேரு அந்த காலேஜில் நான் சேர்றேன், ஓகேவா?
சரிடா Walter.
மச்சான் மிஸ் யூடா.
சரி மச்சான், நம்ம எல்லாம் ஒரே காலேஜில் ஜாயின் பண்ணிக்கலாம்டா, ஓகேவா?
பாவா இங்கே பாருங்க, கரெக்ட் பாவா, நீ சொல்றது ரொம்ப கரெக்ட் பாவா. பாஸ் ஆனா பார்க்கலாம்.
டேய் ராமானுஜம்.
டேய் சொல்லுடா Walter.
கிளாஸில் உன்னை நிறைய வாட்டி சங்கடப்படுத்திருக்கேன், ஏதோ மனசில் நினச்சிக்காதடா ராமானுஜம். நல்லா படிடா, ஓகேவா?
ஏ அப்படிலாம் எதுவும் நினைக்கலடா Walter, நீயும் நல்லா கோர்ஸ் எடுத்து நல்லா படிடா.
ஹலோ, என்னடி எப்போ பார்த்தாலும் பிஸி பிஸினே வருது?
எங்கடா Walter, எங்க அம்மா யூஸ் பண்ணிருக்காங்கடா என் மொபைல் எடுத்து.
சரி அதை விடு, நான் GRM காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கேன்டி, நீ அந்த காலேஜில் ஜாயின் பண்ணிரு.
ஓகேடா Walter, கண்டிப்பா ஜாயின் பண்ணிடுறேன்.
சொல்லு காவியா.
டேய் Walter, நான் அந்த காலேஜ்ல தான் ஜாயின் பண்ண சொன்னேன், ஆனா எங்க அப்பா வேற காலேஜ்ல என்ன ஜாயின் பண்ணி விட்டாரா.
என்னடி, நான் உன்னை நம்பி தானே அங்கே ஜாயின் பண்ணேன், நீ தாங்க ஜாயின் பண்ண சொன்ன.
Walter, நானும் எங்க அப்பாட்டா தான்டா அழுது பிடிச்சி கேட்டேன், ஆனா எங்க அப்பா வேற காலேஜ் ஜாயின் பண்ணி விட்டாரா.
என்னடி இப்படி பண்ற? சரி விடு, நான் போறப்பெல்லாம் உன்னை வந்து பாத்துக்கிறேன்.
சரிடா Walter.
அம்மா, நான் அந்த பிள்ளைய லவ் பண்றேன்.
டேய் யாருடா அந்த பொண்ணு, அழகா இருக்குடா.
மச்சான் மச்சான் வண்டி என்ன பாட்டு மச்சான், அது உன் ஆள் மாதிரி தெரியுதுல்ல.
ஹலோ காவி, எங்கே இருக்க?
Walter, நான் அப்பா கூட வெளியில வந்திருக்கேன்டா, கால் பண்ணாத.
என்ன மாப்பிள்ள வாழ் டுவெல்த்துக்காரங்க பேசிட்டு இருக்கேன் என்னமா?
டேய் மச்சான், ஆள் டுவெல்த்துக்காரனுக்கு ஆல் the best சொல்லிட்டு இருக்குடா.
இப்போதான் புரியுது, ஸ்கூல் படிக்கிறப்ப February 14 அன்னைக்கு லீவ் விட்டாங்க.
தம்பி, அன்ஃபார்ச்சுனேட்லி நாளைக்கு உங்களுக்கு லீவ் விட்டாங்கப்பா. நீங்கள் திங்கக்கிழமை வந்தால் மட்டும் போதும்ப்பா.
இப்போதான் அந்த தாயிலி உள்ள பூந்து லவ் பண்ணியிருக்கான்.
I love you too.
நான் லவ் you சொல்லவே இல்ல.
அப்ப என்ன சொன்ன?
எப்போ?
இப்போ?
நான் எதுவுமே சொல்லலையே.
அப்ப என்ன சொல்லல?
I love you.
I love you too.
சும்மா.
மச்சான் நாங்கள் ஸ்கூல்லேயே நோட் பண்ணோம்டா, நீ தான் கேட்க. ஐசேஜில் வர விட்டுமா இருக்கான், இவனை போய் எப்படி மச்சான்?
ஹலோ Walter, நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம்டா, பேசணும்ன்ட்டு.
எனக்கு முன்னாடி அவ முந்திக்கிட்டா.
மச்சான் டேய் அப்படிலாம் பேசாதடா மச்சான் டேய்.
சொல்லு, பேசணும்னு சொன்ன.
எப்படி சொல்றதுன்னு தெரியலடா Walter. நான் அப்பாட்ட நம்ம மேட்ரை சொன்னேன்டா. எங்கள் அப்பா எனக்கு ஒத்துக்கவே இல்லை. அவர் ஏதோ ஒரு அலைன்ஸ் பார்த்துட்டாரா, அதை கத்திக்கிட்டாதான் நான் உயிரோட இருப்பேன், இல்லாட்டா நான் செத்துருவேன்னு சொல்லிட்டு என்னை பிளாக்மெயில் பண்ணுறாரா. நானும் வேற வழி இல்லாமல் ஓகே சொல்லிட்டேன்டா.
உங்க அப்பா மாப்பிள்ளை பார்த்துட்டாரா இல்லை நீ மாப்பிள்ளை பார்த்துட்டியாடி? போலே.
சீ Walter, என்ன அப்படி பேசுற?
இப்படி பேசவா? என்ன லவ் பண்ணிட்டு இன்னொருத்தன் கூட உட்காந்துருக்கேன், வெக்கமா இல்லையாடி? நேற்று தான் பார்த்தேன் காஃபி ஷாப்பில் ஒருத்தன் கூட உட்காந்துட்டு இருக்கேன்.
ஹலோ Walter, கொஞ்சம் மரியாதையா பேசு.
உனக்கெல்லாம் என்னடி மரியாதை? என் ஃப்ரெண்டு ஸ்கூல் படிக்கிறப்பலேருந்து சொல்லிட்டு இருந்தாங்கடி, நான் தான் கேட்கல. நீ நல்லவன், அவங்க கூட சண்டைக்கு போனேன்டி. எப்போ கால் பண்ணாலும் பிஸி பிசின்னு வரப்பே நான் கணிச்சிருக்கணும்டி.
நான் ஸ்கூல் படிக்கிறப்பல இருந்து அந்த பையன் தான் லவ் பண்ணிட்டு இருக்கேன். நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் பின்னாடியே சுத்திட்டு இருந்த.
நீ அவனை லவ் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு எதுக்குடி ஓகே சொன்ன?
டேய், நான் அன்னைக்கே சொல்லலாம் தான்டா பார்த்தேன். ஆனால் அவன் பல்ல பார்க்குறப்ப பயமா இருந்துச்சுடா, நீ ஏதோ கடிச்சு வச்சுருவியோன்னு.
கோத்தா கலட்டி விடுறதுக்கு அருமையான காரணம்டி. ஏ காவியா, காவியா சாரி காவியா, அவ்வளோ நேரம் ஏதோ ஒரு கோவத்தில் பேசிட்டேன்டி. ப்ளீஸ் காவியா, என்னை விட்டு போயிடாத காவியா. எங்கள் அம்மா எல்லாத்துட்டையுமே நீ தான் என் ஆள், நான் உன்னை தான் கட்டிக்க போகிறேன்னு சொல்லி வச்சிட்டேன் காவியா.
இல்லை Walter, நான் அவனை தான் கட்டிப்பேன். பாய், let's break. இதுக்கப்புறம் நான் அவனை சந்திக்க மாட்டேன், நீ என்னை சந்திக்காத.
அப்படி அவன்கிட்ட என்னடி இருக்கு?
He is a very good actor.
எது ஆக்டரா? ஏ எனக்கு நீ தாண்டி வேணும், நீ இல்லாட்டி நான் செத்துருவேண்டி.
போய் செத்து போ.
டேய் மச்சான், இன்னும் எத்தனை வருஷத்துக்குடா இப்படியே இருக்க போகிற? ஒரு நல்ல வேலைக்கு போனால் பொண்ணுங்களே தேடி வரும் மச்சான். ப்ளீஸ்டா புரிஞ்சுக்கடா, ஒரு வேலைக்கு போ மச்சான்.
சும்மா இரு மாப்பிள்ள.
ஹே Walter, நல்லா இருக்கியாடா? இது என் ஹஸ்பண்டு.
Hi bro.
இப்போ என்னடா பண்ணிட்டு இருக்க? என்ன வேலைக்கு போயிட்டு இருக்க? லோடு தூக்க எதுவும் போறியா? மளிகை எதுவும் வேலை பார்க்குறியா?
ப்ரோ, எங்கள் கம்பெனியில் கூட்டுற வேலை இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது ப்ரோ. பேசாம நீங்கள் வரீங்களா? நான் சொல்லி உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
டேய் போடா மகன், உன் வேலை போடாது, அதை மட்டும் பார்த்துட்டு போ. 50,000 சம்பளம் வேணும்னு என்ன பெரிய புழுக்கியா?
மாப்பிள்ள டே வேணாண்டா விட்றா மாப்பிள்ள.
போடா, அடிச்சு மண்டையை பொழந்து விட்டுற போகிறேன்.
சீ, ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கான் பாரு. வாங்க நம்ம போவோம். பாவம்னு சொல்லிட்டு இவனை கூட்டுற வேலைக்கு கூப்பிட்டான் பாரு. சீ.
வரேன்டா ஃபெயிலியர் பாய்ஸ்.
ஒரு வகையில் என்னை விட்டு போனது நல்லதுதான். ஏன்னா மச்சான், இந்த 5 லட்சத்துக்கு இந்த இடத்த வாங்கி போடுறான்.
ப்ரோ, இந்த இடம் எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது. இந்த இடம் நான் வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் ப்ரோ. 30 லட்சம் ப்ரோ.
30 லட்சமா?
அந்த இடத்த ஆல்ரெடி 2 பேர் பார்த்து வச்சுட்டு போயிருக்காங்க ப்ரோ. 35 லட்சத்துக்கு. உங்களுக்கு வேணா சொல்லுங்கள்.
ஆ சரி, ஓகே ப்ரோ, வாங்கிக்கலாம். I need this place. Can you sell it to me?
Definitely. Give me 1 crore and buy it.
We are talking from Bangalore. We like your place very much. Can you give us that place? We are worth 1,000 crore. We are going to start a big company there.
1500 crore final price.
மச்சான், நாளைக்கு எந்த கம்பெனிடா போய் வாங்கலாம்?
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை இருக்கு மாப்பிள்ள. காவியா புருஷன் எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறான்?
LGR company.
வண்டி எடு போவோம். We will give you 500 crores to give us this company.
What?
அடேய், உன்னை யாரா இங்கே கம்பெனிக்குள்ளே விட்டது? வெளியில் போக மாட்டியா? உனக்கு இந்த கம்பெனியில் கூட்டு வேலை கூட வாங்கி தர மாட்டேன்டா.
Excuse me, இனிமேல் இந்த கம்பெனிக்கு இவர் தான் ஓனர். இந்த கம்பெனி ஒன்று வாங்கிட்டாங்க. ஸோ நீங்க உங்க சொந்தத்துக்கு நான் வந்துக்கோங்க.
ஆ தம்பி, காவியா புருஷன் யாருப்பா? நீ உனக்கு வேலை புண்டை கிடையாது, நீ புண்டையா மட்டும் கிளம்பு.
ஐயா சாமி, ஐயா அப்படிலாம் சொல்லாதீங்க சாமி, ப்ளீஸ் ஐயா.
உங்களுக்கு இந்த கம்பெனியில் சேலரி எவ்வளோ தராங்க?
Sir, 50K sir.
என்னையிலேருந்து உங்களுக்கு 1 lakh salary. வேலையை கொஞ்சம் வேகமாக பாருங்க.
ஆ சார், ரொம்ப thank you so much sir.
ஐயா சாமி.
அம்மா, உங்களுக்கு எவ்வளோ முன்னாடி கொடுத்தாங்க?
12,000பா.
நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு 50K சேலரிமா.
ரொம்ப ரொம்ப நன்றி
சார் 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 ப்ளீஸ் sir, உங்க காலர் வச்சு கேட்கிறேன் சார். சார் சார், ஏன்னா வேலை போட்டு கொடுங்க சார்.
மச்சான், பாவமா இருக்குடா, கதறான்டா.
சும்மா இரு மாப்பிள்ள, சந்தில் கூப்பிட்டு சங்கில மிதிச்சாங்கடா புண்டாமைங்க. லவ் பண்ற பொண்ணு விட்டு போயிடுச்சுன்னு ஃபீல் பண்றியா தல? ஃபீல் பண்ணு ஃபீல் பண்ணு புண்டாமான அப்படிலாம் இருக்காத. ஒழுங்கு புண்டா வேலைக்கு போடா. விட்டு போனவளை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத மச்சான். நம்மளுக்கு அதையும் தாண்டி குடும்பம்னு ஒன்று இருக்கு. நீ செத்து போனா 2 நாள் ஃபீல் பண்ணுவாளா? மூணாவது நாள் கல்யாணம் பண்ணிட்டு தீபாவளிக்கு 7 ஷர்ட் விட்டு விட்டுருக்கோம் புருஷன் கூட. இறந்துட்டா ஒரு வாரம் அவ உன்னை நினைச்சு பாப்பா. வாழ்ந்து காமி தலை, எல்லா நாளுமே உன்னை நினைச்சு பாப்பா. அவளுக்கு மேல ஒரு படி வாழ்ந்து காட்டுவோம் நண்பாவா.
எங்க வாடகை கொடுக்காதனால ஹவுஸ் ஓனர் வீடை காலி பண்ண சொல்றாங்க.
இட்லி ஊத்த மாவுக்கே காசு இல்லாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். இவ வேற சொந்தமா கடையை போட்டு உட்காந்துட்டு இருக்கா.
அப்பா, நாளைக்கு ஸ்கூலில் எனக்கு 5 லாங் சைஸ் நோட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க. வாங்கிட்டு வரலன்னா கிளாஸ்க்குள்ளே விட மாட்டாங்களாம்.
சும்மா இருடா, காசு இல்லடா இப்போதைக்கு.
அப்பா, உங்களை அந்த அண்ணா கூப்பிட்றாங்க.
நாளைக்கு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணிக்க.
ஐயா Walter சார், ரொம்ப நன்றி சார்.
Walter சார் ரொம்ப நன்றி சார்.
உங்கள் ரெண்டு பேர்த்துக்காகவும் இல்லை, அந்த பையனுக்காக.
வீடியோ நல்லா பண்ணுறியப்பு.
அப்படியாப்பு, ரொம்ப தேங்க்ஸ்ப்பு. அப்படியே லைக்கே போட்டுடலாம்லப்பு.
ஆ வாங்கிக்க இப்போ, உனக்கு இல்லாமையா? லைக்கு தானே, வாங்கிக்க.
அப்படியே ரெண்டு கமெண்ட்டை போட்டுவிட்டு போகிறதுப்பு.
ஆ வாங்கிக்க இப்போ, கமெண்ட்டு தானே, 3 கமெண்ட் கூட போகிறேன் இப்போ.
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணலாம்லப்பு.
இல்லப்பு, அது முடியாதப்பு.
ஏன்ப்பு?
ஆமாப்பு, அது முடியாதப்பு, அது மட்டும் கேட்காதப்பு.
சப்ஸ்கிரைப் பண்ணுப்பு, என்னப்பு?